Welcome, welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு புதிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டி ஒரு 2 வருஷம் இந்த வீட்டில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீடை சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு வந்து டோட்டல் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 சென்ட் இடம். நாகர்கோயில் புத்தேரி பக்கத்தில் பெருமாள் நகர் அப்படிங்கிற இடத்துல அந்த வீடு இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ள ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இருக்குது. மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. 2.5 சென்ட் இடம், வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 40 லட்ச ரூபா வரும். பெருமாள் நகர், பெருமாள் நகரில் இப்போ உள்ள டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு போட்டிருக்காங்க. அது 14 லட்ச ரூபா ஒரு சென்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய அப்ரூவ்டு இல்லாத பிளாட்டு. அதில் வந்து நமக்கு எல்லாமே வேலை கம்ப்ளீட்டாக ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக போய் பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வாங்கலாம். அப்ரூவ்டு கிடையாது இடத்துக்கு. அதனால் உங்களுக்கு எழுதுறது எல்லாமே எழுதிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா வாங்கிக்கலாம். 2.5 சென்ட் இடம், 40 லட்ச ரூபா தான். கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. புத்தேரி பெருமாள் நகரில் இருக்குது. அதனால் உங்களுக்கு பார்த்து ஓகே அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடு வடக்க பார்த்து இருக்குது. வடக்க பார்த்து வீடு இருக்குது. வடக்கு திசையில் இருக்குது. வடக்கு திசையில் ரோடும் இருக்குது மெயினில். பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். 2.5 சென்ட் இடம், 40 லட்ச ரூபா. ஒரு பெட்ரூம் கீழே, மேலே ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் எல்லாமே இருக்குது. Thanks for வாட்சிங்.
அப்பா வரைஞ்சு.